முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய சாதியானது தமிழ்நாட்டில் 10,000 பேர் கூட இல்லாத ஒரு தெலுங்கு சாதி. தமிழ்நாட்டிலே வெறும் 8 விழுக்காடு கூட இல்லாத தெலுங்கு சமுதாயத்து மக்களுக்கு 11 அமைச்சர்களை கொடுத்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீர்களேயானால் அந்த சாதிக்காரராக இருக்க மாட்டார். மகாராஷ்டிராவில் வேறு கட்சிக்காரராகவே இருப்பார். அப்படி இருக்க இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அவ்வாறு செய்திருந்தால், கயல்விழி செல்வராஜ் அவர்களை துணை முதலமைச்சராக ஆக்கியிருந்தால் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பெயரும் மதிப்பும் தமிழ்நாட்டிலே மிகவும் அதிகமாக கூடியிருக்கும். தொல் திருமாவளவனின் வாயை அடைத்த மாதிரியாகவும் இருந்திருக்கும். 23 வன்னியர் சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்று ஒட்டுமொத்தமாக நாங்கள் ராஜினாமா செய்கிறோம், நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போகிறோம் என்று சொல்லிவிட்டால் ஆட்சி கவிழ்ந்துவிடும். நாடார் சட்டமன்ற அமைச்சர்களை பொறுத்தவரையில் யாரை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நீக்கலாம். அந்த சமுதாயம் அவர்களுக்கு பின்னால் நிற்காது, கண்டுகொள்ளாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பது வெளிப்பட்டு விட்டது.
சபரீசன் கலந்து கொள்ளலை, கனிமொழி அவர்கள் கலந்து கொள்ளலை.
திருமதி கனிமொழி அவர்கள் சிபாரிசு செய்திருந்த மந்திரி பதவி கொடுக்காத ஒரு காரணமாக இருக்கக்கூடும். சபரீசன் அவர்கள் சொன்னதை கேட்காமல் ஏதாவது ஸ்டாலின் அவர்கள் செய்ய கண்டிக்கும் வகையில் அவர் வராமல் இருந்திருக்கலாம்.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழர் ஆட்சி கட்சியினுடைய தலைவர் திரு வெற்றிவேல் சந்திரமோகன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
தமிழ்நாட்டில் புதிய அமைச்சரவை பொறுப்பேற்றிருக்கிறாங்க. 6 அமைச்சர்களுடைய பதவி பொறுப்புகள் மாற்றப்பட்டிருக்கிறது. 4 அமைச்சர்கள் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. 3 அமைச்சர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. நீக்கப்பட்டவர்களில் மனோ தங்கராஜ் இருக்கிறாங்க, செஞ்சி மஸ்தான் இருக்கிறாங்க, கே ராமச்சந்திரன் இருக்கிறாங்க. அமைச்சரவை மாற்றம் என்ன பின்னணியில் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது உள்ளபடியே இவர் அமைச்சரவை மாற்றத்திற்கு முன்பு ஏன் டில்லி சென்று பிரதமரை சந்தித்து வந்தார் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக என் மனதிலே தெரிகிறது.
செப்டம்பர் 27ஆம் தேதி.
ஆம், காரணம் இவர் செல்ல வேண்டிய ஒரு குறிப்பிட்ட காரணம் இல்லை. திடீரென்று போகிறார், பார்க்கிறார், மறுநாளைக்கே அமைச்சரவையில் மாற்றம் வருகிறது. ஒன்றை பார்த்தீர்களே ஆனால் தன்னுடைய மகனை udhayanidhi stalin அவர்களை துணை முதலமைச்சராக்கி இருக்கிறார். ஒருவேளை அதற்காக அனுமதி வாங்க சென்றாரா தெரியாது. ஏனென்றால் ஏற்கனவே உத்தரப்பிரதேஷ், பீகார், மகாராஷ்டிரா என்கிற 3 மாநிலங்களில் துணை முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திலே துணை முதலமைச்சர் என்பதற்கு ஒரு அனுமதி கிடையாது. இருந்தாலும் அது உருவாக்கி விட்டார்கள், வழி வழியாக வந்துவிட்டது. அப்படி ஆக்கியிருக்கிற ஒரு நேரத்திலே உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீர்களேயானால் அவர் அந்த சாதிக்காரராக இருக்க மாட்டார். மகாராஷ்டிராவில் வேறு கட்சிக்காரராகவே இருப்பார். பீகாரிலும் அவ்வாறே. அப்படி இருக்க இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அவ்வாறு செய்திருந்தால், அதாவது வேறு இனத்தவர், உவமையாக சொல்ல வேண்டுமானால் பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்த கயல்விழி செல்வராஜ் அவர்களை துணை முதலமைச்சராக ஆக்கியிருந்தால் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பெயரும் மதிப்பும் தமிழ்நாட்டிலே மிகவும் அதிகமாக கூடியிருக்கும். காரணம், முதலில் அவர் ஒரு பெண்மணியாக இருந்திருப்பார், இரண்டாவது பட்டியலினத்தைச் சேர்ந்தவராக இருந்திருப்பார், மூன்றாவது நீங்கள் தொல் திருமாவளவனின் வாயை அடைத்த மாதிரியாகவும் இருந்திருக்கும். திடீரென்று thirumavalavan ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார் அல்லவா? அதுவே பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ஸ்டாலின் அமெரிக்கா சென்று வந்தவுடன் முதலில் செய்த வேலை திருமாவை சந்தித்து அவரை சமாதானப்படுத்தியதாகத்தான் எனக்கு தோன்றுகிறது. அந்த அளவுக்கு ஆட்டம் கண்டுவிட்டது திமுகவின் அந்த உள்ளமைப்பு கட்டம். அப்படியானால் இவர் அதை செய்திருக்கலாம். ஆனால் அப்படி செய்யவில்லை. ஒரே ஒரு டாக்டர் கோவி செழியன் அவர்களுக்கு மந்திரி பதவி கொடுத்திருக்கார், அதுவும் உயர்கல்வி பதவி. வாழ்த்துக்கள் தான் அவருக்கு. ஆனால் அந்த பதவியிலே இருந்த 23 வன்னியர் இனத்து சட்டமன்ற உறுப்பினர்களை ஒரு சிறுமைப்படுத்துவது போல் பொன்முடி அவர்களை வெறும் காட்டிலாக மந்திரியாக மாற்றியது நமக்கு சீரணிக்க முடியவில்லை. பொன்முடி அவர்கள் அனுபவம் வாய்ந்தவர். சொல்லப்போனால் முதலமைச்சராக வருவதற்கான தகுதியே அவருக்கு உண்டு.
துரைமுருகனை 3வது இடத்துல தானே வச்சிருக்கிறாங்க.
இருக்கிறார். அவருக்கு தள்ளாமை வயது ஒரு காரணமாகிவிட்டது என்பதால் தான் பொன்முடி ஐயா அவர்களை சொல்கிறேன். இருந்தாலும் இருவருமே மெத்த படித்தவர்கள் மட்டுமல்ல, திறமையானவர்களும் கூட. அதில் இவரை வெறும் காட்டிலாகாவுக்கு ஒதுக்கிவிட்டது சற்று நெருடலாக இருக்கிறது.
ஆனால் இவரே போய் senthil balaji வரவேற்கிறாரு, வா தம்பி நீ முன்னாடி உட்காரு தம்பின்லாம் நட்பாக தானே பேசுகிறாரு.
உங்களுக்கு அப்படி தோன்றுகிறது. என்னை பொறுத்தவரையில் 23 வன்னியர் சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்று ஒட்டுமொத்தமாக நாங்கள் ராஜினாமா செய்கிறோம் அல்லது நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போகிறோம் என்று சொல்லிவிட்டால் ஆட்சி கவிழ்ந்துவிடும். திமுக ஒன்றும் பெரிய ஒரு மெஜாரிட்டியில் ஆட்சி நடத்தவில்லை. வெறும் 15 தொகுதிகளை வைத்துத்தான் அவர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். ஆக இவர்கள் வன்னியர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையையும் தக்கபடியான கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த 6 அல்லது 7 மந்திரி பதவிகளை கொடுக்க வேண்டிய இடத்தில் கொடுக்கவில்லை. அதே போல் நாடார்கள் பெருவாரியான தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மக்கள் தொகை நிறைந்த ஒரு அதிகாரமிக்க ஒரு சமுதாயம்.
இப்போ மனோ தங்கராஜ் நீக்கப்பட்டிருக்கிறாரு. அவரை ஒரு நாடார் அமைச்சராக நீங்கள் சொல்கிறீங்க. அவர் எங்கேயுமே தன்னை ஒரு நாடார்னோ நாடார் அமைச்சர்னோ குறிப்பிட்டதே கிடையாதே.
தேவையில்லை, நாடார்களாகிய மக்கள் உணர்வார்கள். ஏற்கனவே அவர்களுக்கு பிரதிநிதித்துவம் மிகவும் குறைவு. உதாரணமாக சொல்ல வேண்டுமானால் அப்பாவு அவைத்தலைவர், அதில் அதிகாரம் இல்லை. 4 கட்டடங்களை திறந்து வைக்கலாம், 4 சிலைகளை திறந்து வைக்கலாம், அவரால் அவ்வளவுதான் முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீதா ஜீவன், அதிகாரம் இல்லாத சோசியல் வெல்ஃபேர் மினிஸ்டர். இப்படி நீங்கள் அப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன், அவரை பற்றி உண்மையிலேயே நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். மிக பழமையான ஒரு அரசியல்வாதி மட்டுமல்ல, திருச்செந்தூர் தொகுதியிலே அவரை எதிர்த்து ஆனானப்பட்ட ஜெயலலிதாவே நின்றிருந்தாலும், கருணாநிதி அவர்களே நின்றிருந்தாலும், இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நின்றாலும் அனிதா ராதாகிருஷ்ணனை தோற்கடிக்க முடியாது. வைப்பு தொகை கிடைக்கும், அவ்வளவுதான். அப்பேற்பட்ட ஒரு அமைச்சர் மீன்வளத்துறை அமைச்சர். அவருடைய அனுபவம் பின்னணியை பார்க்கும்போது அவருக்கு நல்ல அதிகாரமிக்க பதவிகளை கொடுக்கலாம். அந்த பதவிகள் அனைத்துமே பார்த்தீங்களானால் அதிகாரமிக்க பதவிகள். தமிழ்நாட்டிலே வெறும் 8 விழுக்காடு கூட இல்லாத தெலுங்கு சமுதாயத்து மக்களுக்கு 11 அமைச்சர்களை கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அவர்கள் திராவிட ஆட்சி நடத்துகிறார்கள், தமிழர் ஆட்சி நடத்தவில்லை. இதனால் என்ன ஆகிறது?
இல்லை, 8 விழுக்காடுனா கர்நாடகா சேர்ந்தவங்களும் ஆந்திராவை சேர்ந்தவங்களும் கேரளாவை சேர்ந்தவங்களும் அப்படி சொல்கிறீங்களா?
அப்படியும் வைத்துக்கொள்ள அவன் என்னை பொறுத்தவரை மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி, அதாவது இந்த இதன்படி 8 விழுக்காடு தான் தெலுங்கர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பார்த்தீர்களானால் 11 அமைச்சர்கள். ஆனால் மனோ தங்கராஜ் அவர் ஏன் நீக்கப்பட்டார்? அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. பால்வளத்துறையை நன்றாகவே அவர் கையாண்டார், எங்கும் பிரச்சனை வரவில்லை. உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஏதாவது பெரிய பிரச்சனை வந்ததா என்றால் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அமைச்சரை எந்த ஒரு காரணமும் முகாந்திரமும் இல்லாமல் நீக்குவது தவறு.
இல்லை, சமுதாயத்தினர் குரல் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால தூக்கியிருக்காங்களா?
அதுதான் உண்மை. நீங்கள் நாடார் சட்டமன்ற அமைச்சர்களை பொறுத்தவரையில் யாரை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நீக்கலாம். அந்த சமுதாயம் அவர்களுக்கு பின்னால் நிற்காது, கண்டுகொள்ளாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பது வெளிப்பட்டு விட்டது. மனோ தங்கராஜை பொறுத்தவரையில் என்னுடைய எண்ணம் என்னவென்றால், மனோ தங்கராஜ் அவர்கள் பிஜேபியை வெகுவாக சாடும் ஒரு அமைச்சர்.
கன்னியாகுமரியில்.
ஆம், டில்லியின் டிக்டேட்ஸ் ஆஃப் டெல்லி என்று சொல்வார்கள். அதிகார மையத்தை எல்லாம் இவர் சட்டை செய்யவில்லை. வெகுவாக இங்குள்ள பாஜகவினரை அவர் கடுப்பேற்றி விட்டார் என்பதுதான் ஒரு காரணமாக இருக்கக்கூடும். இவர்கள் திராவிடர் ஆட்சி, திராவிட மாடல் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அவரை ஊக்குவிக்க வேண்டும். ஆனால் அப்படி அல்ல.
இது ஏதோ டில்லிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் உள்ளே ஒரு உறவு ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர்கள் சொல்வதையெல்லாம் ஸ்டாலின் கேட்டு அதன்படி நடக்கிறார் என்பது போல் தோன்றுகிறது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பாஜகவில் அதிகாரத்தில் இருப்பவர் ஒரு ரெட்டியும் கூட, அமர் பிரசாத் ரெட்டி. அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். அந்த ட்வீட் என்னன்னா, பார்த்தீங்களா, எங்களை எதிர்த்து பேசின மனோ தங்கராஜை நாங்கள் பதவியை விட்டு தூக்கி விட்டோம் என்று இதிலிருந்து என்ன தெரிகிறது?
பாஜகவை எதிர்த்து பேசினேன்.
இதுதான் உள்ளடி வேலை நடந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முழுமையாக புதுடில்லியின் பாஜக என்ன சொல்கிறதோ அதை தெளிவாக கேட்டு நடக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது.
ஆனால் இவங்க எல்லாருமே துணை முதல்வராக udhayanidhi stalin அவர்களை ஏற்றுக்கிட்டாங்களே, அவங்க தான் திமுகவின் எதிர்காலம் அப்படிங்கிறத முழுக்க ஒத்துக்கிறாங்களே.
காரணம், நீங்கள் என்றைக்காவது மந்திரியுடைய காரிலே உள்ளே உட்கார்ந்து போயிருக்கிறீர்களா? இல்லை. அந்த காரை நான் அருகில் இருந்து பார்த்ததோடு சரி. அந்த காரை பார்த்தாலே உடனே காவல்துறையினர் சல்யூட் வைக்கிறார்கள். அந்த சிவப்பு விளக்கு அவர்களை ஒலி எழுப்பி கொண்டு எல்லோரையும் இடித்து தள்ளி கொண்டு போகும் வேகம், இவையெல்லாம் புல்லரிக்க செய்கின்றன. ஆஃபீஸுக்கு போனால் நீங்கள் வேலை செய்கிறீங்களோ இல்லையோ தேவையில்லை, அதெல்லாம் ஐஏஎஸ் பார்த்துக்கிடுறாங்க. உங்களுக்கு அப்படி ஒரு வரவேற்பு, அப்படி ஒரு கவனிப்பு. உங்களுக்கு நீங்கள் குனிஞ்சா உங்களை தூக்குறதுக்கு ஒரு ஆள், உங்களுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ஓடி வர 10 பேர். ஆக ஒரு மந்திரி அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு அரசர் மாதிரி. அப்போ அதுக்கு ஆசைப்படுற கூட்டம்தான் இந்த திராவிட கூட்டம். இதனால தான் யாருமே ஸ்டாலின் அவர்கள் உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்கின உடனே இது என்ன நியாயம்? ஆனானப்பட்ட துரைமுருகன் ஐயா இருக்கிறார்கள், விரல் நுனியிலே தமிழகத்தின் அத்துணை டேட்டாவையும் வைத்திருக்கிறார், அத்துணை புள்ளி விவரங்களையும் வைத்திருக்கிறார். அவரை ஆக்க வேண்டும், அவருக்கு இருக்கிற அனுபவம் ஸ்டாலினுக்கு கூட கிடையாது என்று சொல்றதுக்கு ஒருவருக்கு கூட திராணி இல்லை. காரணம், ஸ்டாலின் ஒருவரை நிறுத்திவிட்டால் அவர் அரசியல் வாழ்வு அத்தோடு அஸ்தமித்து போய்விடுகிறது என்பதை உணர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் மந்திரிகளாகிறார்கள். அந்த பதவியை காப்பாற்றிக் கொள்ள வாயை மூடிக்கொள்கிறார்கள்.
இப்போ அமைச்சர்களில் 2 அமைச்சர்கள் கலந்துக்கிடலை. ஒன்று பிடிஆர் பழனிசாமி கலந்துக்கிடலை, அதே போல் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர் கலந்துக்கிடலை. குடும்பத்தில் இருந்து பார்த்துக்கிட்டோம்னா சபரீசன் கலந்து கொள்ளலை, கனிமொழி அவர்கள் கலந்து கொள்ளலை. இதன் மூலம் வேறு எதுவும் செய்தியை சொல்கிறாங்களா?
ஒருவேளை திருமதி கனிமொழி அவர்கள் சிபாரிசு செய்திருந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மந்திரி பதவி கொடுக்காத ஒரு காரணமாக இருக்கக்கூடும். அல்லது சபரீசன் அவர்கள் சொன்னதை கேட்காமல் ஏதாவது ஸ்டாலின் அவர்கள் செய்ய அதை கண்டிக்கும் வகையில் அவர் வராமல் இருந்திருக்கலாம். பெருவாரியாக ஒரு கருத்து நிலவுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவில் அன்றைக்கே திரு மு. கருணாநிதி அவர்களுக்கு அடுத்தபடியாக ஸ்டாலின், அதற்கு அடுத்தபடியாக திருமதி கனிமொழி அவர்கள்தான் மிகவும் வலுவானவர்கள் என்ற கருத்து இன்று வரை நிலவுகிறது. அப்படிப்பட்ட திருமதி கனிமொழி அவர்களுடைய ஆலோசனைகள் ஒருவேளை முற்றாக நிராகரிக்கப்பட்டிருக்கலாம்.
அதாவது கனிமொழி அவர்கள் துணை முதலமைச்சராக ஆக ஆசைப்பட்டிருக்கக்கூடும். அதனை ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் புறந்தள்ளி இருக்கக்கூடும். அல்லது கனிமொழி அவர்களுக்கு வேண்டிய அமைச்சர்கள் அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களை அமைச்சர்களாக ஆக்க பரிந்துரை செய்து அது நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடும். அதன் காரணமாக கோபித்து கொண்டு கனிமொழி அவர்கள் வராமல் இருந்திருக்கலாம். திரு சபரீசன் அவர்களை பொறுத்தவரையில் அவர் பின்னணியில் இருந்து முழுமையாக udhayanidhi stalin அவர்களுக்கு வலு சேர்த்து கொண்டிருக்கிறார். அவர் வேறு ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கக்கூடும் என்று நினைக்கிறேன். காரணம், திரு பழனிவேல் ராஜன் அவர்களும் வரவில்லை. இவர்கள் இருவரும் உறவினர்கள். ஒன்று, பழனிவேல் ராஜனுக்கு மீண்டும் நிதி அமைச்சர் பதவி கேட்டு கொடுக்கப்படாமல் இருந்திருக்கலாம், அது ஒன்று. அல்லது பழனிவேல் ராஜன் அவர்கள் தனக்கு வேறு ஏதாவது பதவி மாற்றம் கேட்டிருக்கலாம், அதுவும் கொடுக்காமல் இவர்கள் நிராகரித்திருக்கலாம். சபரீசன் அவர்கள் இந்த காரணத்தினால் தன்னுடைய மாமனார் மீது கோபம் கொண்டு புறக்கணித்திருக்கலாம். இது ஒரு வாய்ப்பு தான். ஆனால் இது எந்த அளவுக்கு இதில் உண்மை இருக்கும் என்று நம்மளால் அறுதியாக சொல்ல முடியவில்லை. ஆனால் நிச்சயமாக அங்கே உள்ளே ஒரு அரசியல் குழப்பம் நிலவுகிறது என்பது தெளிவு.
நிறைவு கேள்வியாக நம்ம விவாதம் தொடங்கிய புள்ளிக்கே தான் வரலாம்னு நினைக்கிறேன். ஆரம்பிக்கும் போது நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க 8% கூட இல்லாத ஒரு சமூகத்திற்கு 11 சட்டமன்ற 11 அமைச்சர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க. அது எந்த விதத்தில் சொல்கிறீங்க?
நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய சாதியானது தமிழ்நாட்டில் 10,000 பேர் கூட இல்லாத ஒரு தெலுங்கு சாதி. அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? பெரும்பான்மை சாதியினர் அவர்கள் மறவர்களாக, அதாவது தேவர் சமுதாயத்தினர் அல்லது, ஏனென்றால் தேவர் சமுதாயம் என்றால் அவர் ஐ பெரியசாமி ஐயா அவர்களை துணை முதலமைச்சராக ஆக்கியிருக்க வேண்டும்.
7வது இடமும் 8வது இடத்துலையும் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஆம், நல்ல ஒரு அமைச்சர், பெரிய அளவிலே சாதனைகளை புரிந்தவர். நீங்கள் அவருடைய ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே சுற்றி வந்தீர்களே ஆனால் தெரியும் அவர் எந்த அளவுக்கு தன்னுடைய தொகுதியை நன்றாக பார்த்து கொண்டிருக்கிறார் என்று. அவரை ஆக்கலாம். அல்லது வன்னியர்களிலிருந்து யாரையாவது துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு திரு ஸ்டாலின் தன்னுடைய தெலுங்கு ஜாதியான இசை வேளாளர் அவர்கள் தமிழ்நாட்டிலே 10,000 பேர் கூட இல்லாத ஒரு சாதியிலிருந்து ஒரு துணை முதலமைச்சரை உருவாக்கி இருப்பது கேள்விக்குறியாகிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது நமக்கு என்றால், அடுத்து எனக்கு பின் என் மகன்தான் ஆட்சிக்கு வரப்போகிறான் என்பதை தெளிவாக காட்டிவிட்டார் தமிழக மக்களுக்கு, தமிழர்களுக்கு.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
மெத்த மகிழ்ச்சி ஐயா.